அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய ஏப்ரல் மாதம், ஏப்ரலா மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அதுக்கு நம்ம அகாடமிலேருந்து அட்வான்ஸாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் வீடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸ், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் வந்து நம்ம வந்து கான்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிஜிடிஆர்பி பிசிக்ஸு நாளையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய டேட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேஜில் நம்ம எப்படி படிக்க போகிறோம், என்னென்ன ப்ராசஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, தமிழ் மீடியம் வந்து எப்படி படிக்கணும், இங்கிலீஷ் மீடியம் வந்து எப்படி படிக்கணும், தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்குது, அப்போ அதெல்லாம் எப்படி நம்ம படிக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு முழு வீடியோ தொகுப்பு தான் இந்த வீடியோ தொகுப்பு வந்து இருக்க போகுது. ஓகேவா? ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு டிஆர்பி ஆனுவல் பிளானரில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து மே மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அறிவிப்பு வந்து வெளிவரும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பிளானரில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் வந்து எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போது பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் வந்து வரப்போகிறது உறுதி தான். ஆனால் நம்ம என்ன படிச்சுட்டு இருக்கோம், ஆசையாக ஒரு போட்டி தேர்வு போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் ஆகக்கூடிய நண்பர்கள் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், படிச்சுட்டு இருக்கோமா, டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோமா, இல்லைனா ஒவ்வொரு வீடியோவாக வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு இருக்கோமா? அதுதான் வந்து நமக்கான ஒரு முழு பிளானாக வந்து இருக்க போகுது. அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி பிஜிடிஆர்பி பிசிக்ஸ்க்கு வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஸ்கூல் புக் டெஸ்ட் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. அவங்க வந்து ஃபஸ்ட்டு பேஜ் செகண்ட் பேஜ் இருப்பாங்க. புதுசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா தேர்டு பேஜ் தான் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அப் டு பேசிக்லேருந்து டிகிரி வரைக்குமே வந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். கோர்ஸ் அண்ட் கைடன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பெசிஃபிக்காக வந்து இருக்க போகுது. அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேட்டிருந்தீங்க, சார் வேக்கன்சி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, இதை வந்து எப்படி சா பாசிபிள் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள், நமக்கு வந்து ஒரே ஒரு வேக்கன்சி தான் வேணும், எனக்கும் ஒரு வேக்கன்சி தான் வேணும், உங்களுக்குமே வந்து ஒரு வேக்கன்சி தான் வேணும். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நம்ம எவ்வளோ வந்து எஃபர்ட் போட்டு எடுக்கமோ அதை பொறுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கான கான்ஃபிடென்ட் எல்லாமே வந்து நமக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து சிலபஸ் வந்து பார்த்துடலாம். இப்போ ஒரு எக்ஸாம் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம கையில் இருக்க வேண்டியது ஃபஸ்ட்டு சிலபஸ் இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கணும். இந்த ரெண்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போ சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீடியத்துக்கு வந்து நிறையா வெப்சைட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடையாது. நம்ம அகாடமியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரத்யேகமாக வந்து P G T R B physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் மேஜருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். அந்த சிலபஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ் மேஜருக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனிட் ஒன்று. யூனிட் ஒன்றில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்டீசியன் கோள ஒருங்கிணைப்பு, ஸ்டோக்ஸ் தோற்றம் மற்றும் காஸ் தோற்றம், இந்த இதெல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மேட்ரிக்ஸ் கோட்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அணி தரவரிசை, ஹேலி ஹாம்டன் தோற்றம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தியரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டோக்ஸ் தியரி, அதே மாதிரி காஸ் தியரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும் யூனிட் ஒன்னில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யூனிட் ஒன்னில் வந்து ஹெர்மிடியன் மற்றும் சமச்சீர் மெட்ரிக் அதுனா என்ன, அதே மாதிரி காமா மற்றும் பீட்டா செயல்பாடுகளை வந்து எப்படி இருக்கணும், என்னென்ன பண்ணுது, அது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து யூனிட் ஒன்னில் வந்து கவர் ஆகுது. யூனிட் ரெண்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிகழ்தகவு மற்றும் பிழைகளின் கோட்பாடு வந்து படிக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பைனோமியல் மற்றும் பாய்சன் குவாசியன் விநியோகம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்ச சதுரங்களின் கொள்கை, தீர்வுக்கான சமன்பாடு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும் யூனிட் ரெண்டில். அதே மாதிரி யூனிட் மூணில் வந்து பார்த்திங்கன்னா கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆலம்பர்டின் கொள்கை, அந்த லா தியரி என்ன இருக்குது, அதே மாதிரி லாக்ராஞ்சியன் இயக்க கோட்பாடு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அலைகளின் அலைவுகளின் கோட்பாடு வந்து படிக்க பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனிட் மூணு. அதே மாதிரி யூனிட் நாலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா புள்ளியியல் இயக்கவியல், மேக்ஸ்வெல் போல்ட்ஸ்மேன் தியரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஐன்ஸ்டீன் புள்ளி விவரங்கள், அந்த கோட்பாடு வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து கதிர்வீச்சுனா என்ன, அதே மாதிரி பெர்மி டிராக் புள்ளி விவரங்கள், அந்த தியரி டைப் என்னென்ன இருக்குது அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டாபிக் இருக்குது. யூனிட் ஐந்து வந்து பார்த்திங்கன்னா மின்காந்த கோட்பாடு கூழ்மம், அதே மாதிரி யூனிட் சிக்ஸ் சிக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பெக்ட்ரோஸ்கோபி வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஸ்பெக்ட்ரோஸ்கோபி வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரி, அதே மாதிரி பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ், இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்பெக்ட்ரோஸ்கோபி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நல்லா நம்ம வந்து நல்லா இன்புட் எடுத்து இன்புட் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்கில் இருந்து டுவெல்த் வரைக்குமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனிட் ஏழு வந்து பார்த்திங்கன்னா திட நிலை இயற்பியல் ஒன்று இரண்டு அல்லது மூன்று பரிணாமங்களில் பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய மின்சாரம் மற்றும் வெப்ப கடத்து திறன், வீட்மேன் பிரான்ஸ் சட்டம், இது வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யூனிட் எட்டில் வந்து பார்த்திங்கன்னா குவாண்டம் இயக்கவியல், யூனிட் ஒம்பது வந்து பார்த்திங்கன்னா அணு இயற்பியல், அதே மாதிரி அணுக்கருவி, யூனிட் பத்து வந்து பார்த்திங்கன்னா செயல்பாட்டு பெருக்கி, மைக்ரோவேவ் இயற்பியல், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் பத்து பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு டாபிக் இருக்குது. செயல்பாட்டு பெருக்கி, மைக்ரோவேவ் இயற்பியல், நுண்செயலி, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய ப்ராசஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ Syllabus, previous question must importance. Syllabus வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா சிலபஸை தாண்டி நம்ம வந்து படிக்கணும்னு அவசியம் கிடையாது. சிலபஸில் என்னென்ன யூனிட் கண்டென்ட் இருக்கோ அதை மட்டும் நம்ம வந்து நல்லா படித்தாலே போதும், அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ரெண்டு வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த கொஸ்டின் எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து பார்க்கணும். மேஜர் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, சைக்காலஜி கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, தமிழ் தகுதி தேர்வு வந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து எடுத்து பார்க்கும்போது தான் வந்து அதனால அதனுடைய ப்ராசஸ் எல்லாமே வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக வந்து கிடைக்கும். சரிங்களா? இது போக சார் நான் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்துட்டேன், சிலபஸ் வந்து நான் வந்து கம்ப்ளீட்டாக படிச்சுட்டேன், சிலபஸை தாண்டி நான் வந்து படிக்கல, இது எல்லாமே ஓகே சார் அப்படின்னா அடுத்து என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்கூல் புக்கில் ஃபிசிக்ஸ் லெசன்ஸ் மட்டும் படித்தா மட்டும் போதும். ஏன்னா ஃபிசிக்ஸ் லெசன் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ் லெசன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். அதே மாதிரி இப்போ ஸ்கூல் புக்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்கூல் புக்லாம் படிக்க வேண்டாம், நம்ம வந்து டிகிரி லெவல் மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் மைண்ட் செட்டில் இருப்பீங்க. ஆனால் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு வரையுமே வந்து ஃபிசிக்ஸ் லெசன் படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்டம் மற்றும் விண்வெளி இந்த புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்பு ச சயின்ஸு. இந்த சயின்ஸ் புக்கில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்டம் மற்றும் இயற்பியல், அண்டம் மற்றும் விண்வெளின்னு நினைக்கிறேன், அண்டம் மற்றும் விண்வெளி, அதே மாதிரி ஒளியியல் ரெண்டு லெசனும் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ஸ்கூல் புக்கு தான். ஏன்னா ஸ்கூல் புக் நாலேஜே வந்து நிறையா டீச்சர்ஸ்க்கு வந்து அவைலபிளாக கிடையாது. நான் ஸ்கூல் புக் நாலேஜே இல்லாமல் தான் நிறையா டீச்சர்ஸ் வந்து பிஜிடிஆர்பிக்கு வந்து எழுத வரோம். அப்படி இருக்கும்போது வந்து ஒளியியல், அதே மாதிரி அண்டம் மற்றும் விண்வெளி இந்த புக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லெசனும் வந்து அவைலபிளாக இருக்கும். அது எல்லாமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு செகண்ட் டேர்மு செகண்ட் டேர்மு இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வெப்பம் மற்றும் வெப்பநிலை, மின்னோட்டவியல் இந்த ரெண்டு லெசன் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு லெசனுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபிசிக்ஸ் லெசனை வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து இதுவுமே ஏழாம் வகுப்பு பருவம் ஒன்று டேர்ம் ஒன்று இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அளவீட்டியல், விசையும் இயக்கமும் இந்த ரெண்டு லெசனும் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, சிக்ஸ் டு டென்த்து வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேசிக்கான இயற்பியல் தியரி வந்து இருக்கும். அதை வந்து நல்லா ஃபோக்கஸ்டாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு லெசன் எடுக்கும் அப்படின்னா அந்த லெசனில் வந்து உங்களுக்கு தெரியுமா அந்த பாக்ஸ் கொஸ்டின்ஸ், அதே மாதிரி கலரிங் வேர்ட்ஸு அந்த இது இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கும்போது வந்து திடீர்னு ஸ்ட்ரகிள் ஆகும், இது படிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி. உடனே சிலபஸ் எடுத்து பாருங்க. சிலபஸ் எடுத்து பார்த்துட்டு அதில் வந்து கவர் ஆகுது அப்படின்னா அதை தான் படிக்க தான் செய்யணும். அதே மாதிரி ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக் வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷன். அதை படித்தா மட்டும்தான் வந்து நம்மளுடைய லைஃப் வந்து கொஞ்சம் மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். நம்ம ஸ்கூல் புக்கை படிக்கலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸ்கூல் புக் வந்து பேசிக்கானது. நம்ம போக போகிறது டீச்சர் வேலைக்கு. அப்படி இருக்கும்போது வந்து அடிப்படை தகவல் எல்லாமே வந்து நமக்கு வந்து மிக மிக முக்கியமானது. ஸ்கூல் புக்கை வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து படிக்கணும். ப்ளஸ் டூ புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஜி லெவலில் வந்து இருக்கும். ப்ளஸ் ஒன் புக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஜி லெவலில் இருக்கும். அப்போ அதையுமே வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய டீச்சர்ஸ் வந்து பண்ணுற மிஸ்டேக் வந்து நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், அதனால வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அசால்ட்டில் நம்ம வந்து படிக்காமல் விட்டுருவோம். ஆனால் நம்ம வந்து படிக்கணும். ஏன்னா நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்கூலுக்கு போவோம், ஒரு லெசன் எடுப்போம், அதை ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம், ஸ்கூலில் போய் டீச் பண்ணுவோம், அந்த கிளாஸ்க்கு போய் டீச் பண்ணுவோம், அவ்வளோதான். அதே இது காம்படிட்டிவ் எக்ஸாம் வாரோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து மாற்றணும். அதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜியே. அதை விட்டுட்டு நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு வந்து எல்லாமே தெரியும். இது வந்து எல்லா மேஜருக்குமே நான் வந்து சொல்கிறேன். ஃபிசிக்ஸ் மேஜர் மட்டும் கிடையாது, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி, ஹிஸ்ட்ரி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தான். சரிங்களா? இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ எஜுகேஷனல் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎட் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் வரக்கூடிய சைக்காலஜியை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா B Ed first year second year அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சயின்டிஃபிக் நேம், நிறைய சயின்டிஸ்ட் இருப்பாங்க, சைக்காலஜி சயின்டிஸ்ட், அவங்களுடைய கொள்கைகள், வரையறைகள் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சரிங்களா? அதே மாதிரி சார் English மீடியம் படிக்கவா தமிழ் மீடியம் படிக்கவா? English மீடியம் ஃப்ளூன்ஸே தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து English மீடியம் எடுத்துக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. எனக்கு வந்து English வந்து அரையும் குறையுமா தான் தெரியும், எனக்கு வந்து தமிழில் வந்து நான் வந்து கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சரை வந்து நான் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் அப்டேட் பண்ண வேண்டியது தமிழ் மீடியம் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஏன்னா தமிழ் மீடியத்தில் படித்து நிறையா டீச்சர்ஸ் வந்து பாஸ் பண்ணி ஜாபில் இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால் தமிழ் மீடியம் வந்து படிச்சுக்கலாம். நம்ம கிட்ட நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்துக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்க டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே கவர் ஆகும். நீங்களுமே வந்து பயன்பெற்று கொள்ளலாம். சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி பிசிக்ஸ் யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ அவங்க வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்பெறட்டும். இன்னொரு வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.